இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை கடந்த நாளிலே நாம் தியானித்த போது மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற வேண்டும் அல்லது மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கும் தேவனுக்கு பிரியமானது இன்னதென்று நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அனுதின வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற அனுபவம் என்ன என்பதை நாம் நிதானித்து அறிய வேண்டும் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எபேசியர்களின் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, நீங்கள் தேவனை பின்பற்ற வேண்டும். ஒருவேளை மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம். மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்த ஒரு அனுபவத்திலே நாம் நினைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் தேவனை பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றவருடைய அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை அருகில் உள்ள நபர்களோடு விட உறவினர்களாக இருக்கலாம், அந்நியராக இருக்கலாம், பேசாத ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். இதற்கு பேர் மனம் திரும்புதல் என்று நாம் சொல்லவே முடியாது. ஆனால் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது நான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் தேவனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நின்று கொண்டு கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் மூன்றாவதாக, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து அறிய வேண்டும். நம்முடைய மாம் மாம்சிக எண்ணம் நம்மை விழ தள்ள பார்க்கிறதுக்கு அடிக்கடி அது ஒரு ஆலோசனை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து அறிய வேண்டும் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். நான்காவதாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். இருளின் செய்கையை தள்ளிவிட்டு விட்டோம். ஆனால் வெளிச்சத்திற்குரிய ஒரு அனுபவம், வெளிச்சத்திற்குரிய பிள்ளைகள், கர்த்தருக்குரிய பிள்ளைகள் என்பதிலே நாம் நடக்க வேண்டும். பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம் என்ற வசனம் நமக்குள்ளே பலமாய் காணப்பட வேண்டும். ஐந்தாவதாக, தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்ப வாழ வேண்டும். நம்முடைய அனுதின ஜீவியம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்ப வாழ முடியும், வாழ வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தில் பரிசுத்தவான்கள் இருப்பார்கள். தேவனுடைய ராஜ்யத்தில் பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் இருப்பார்கள். ஒருவேளை பரலோக ராஜ்யத்தின் நிழலாட்டம் இந்த பூலோக வாழ்க்கையிலே நித்தமும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, கடைசியாக பூமியிலே வாழும் வாழ்க்கைக்கு நாம் ஒவ்வொருவரும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று நாம் வசனத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான ஒரு அனுபவத்தை உடைய ஒரு வாழ்க்கையின் அனுபவமாக காணப்படுகிறதா என்பதை நாம் நித்தமும் நிதானித்து சோதித்து அறிந்து ஆண்டவரை நெருங்கிச் சேர்க்கிற ஒரு அனுபவம் நிறைவாய் காணப்படும் என்றால், மெய்யாகவே நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அருகாமையிலே அல்லது தேவனுடைய ராஜ்யத்திற்கு வெகு அருகிலே நாம் இருக்கிறோம் என்று வாழ்க்கையின் அனுபவத்தை கொண்டு நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆதி திருச்சபையார் மனம் திரும்பினார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள், மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள், ஒரு மனதோடு கூட காணப்பட்டார்கள். அவர்களை பார்ப்போர் அவர்களிலே இயேசு கிறிஸ்துவை கண்டார்கள், அனுதினமும் சபையிலே சேர்க்கப்பட்டு வந்தார்கள் என்ற வார்த்தை நம்ம நம்முடைய சமகாலத்திலே உங்கள் நிமித்தமாய் நிறைவேற வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே அனுதின ஜீவியத்திலே தேவனுக்கு பிரியமானது என்ன என்பதை சோதித்து அறிந்து வாழுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். நீ உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். தம்முடைய வல்லமையினாலே நிரப்பி எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.